உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய guru bhudhan rahu சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனால வரப்போகுது. அந்த குரு பார்வை பெறக்கூடிய கிரகம் bhudhan rahu. குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரு புதனுடைய வீட்டில், அதாவது மிதுன ராசியில இருந்து புதனை பார்ப்பது இன்னும் அதிர்ஷ்டம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு தான் வர ஒரு வாட்டி தான் இந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாட்கள். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்ப வேகமா நகரக்கூடிய கிரகம். அந்த வேகமா நகரக்கூடிய கிரகம் உடனே ஒரு முப்பது நாள் நாற்பது நாள்ல பயிற்சி ஆயிடுவார். ஆனா இந்த வாட்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாள் எடுத்துக்க போறாரு. இது என்ன சார் பண்ணிடுறோம் பெருசா எங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன், அது மட்டும் இல்லாம சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான். நீங்க வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, அதுல ஒரு பணம் வருது. தொழில் பண்றீங்க, பணம் வருது. அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு கேட்க முடியும், வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், உங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதுமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு புத்திசாலித்தனமாக ஏதாவது செஞ்சாதான் உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள், காதலிக்கக்கூடியவர்கள், எல்லாத்துக்குமே காரணம் இந்த புத பகவான் தான். பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் இந்த புத பகவான். இந்த கிரகத்தோடு rahu பகவான் சேர்றார். இந்த rahu அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சில நேரங்கள்ல சில ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மூன்று கிரக சேர்க்கையினால இந்த பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு அடுத்த எழுபத்தி ஏழு நாள் அதாவது பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த யோக பலனை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயங்களை நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு சில ராசி என்பவர்களுக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா ஒரு சில ராசி என்பவர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, எதுல பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரிஷப ராசி அன்பர்கள், இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இப்ப மிக சிறந்த யோகமான காலமா இருக்கு. அந்த யோகத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான இந்த குரு பார்க்கிறார். ராகுவுடன் இணைந்த bhudhan, அது ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ கடந்த ஒரு வருஷமா நல்லா தான் இருக்கு, சிறப்பாக தான் இருக்கீங்க. இல்லை சார் நீங்க தான் சொல்றீங்க, ஆனாலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு பயங்கரமான ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ரிஷபராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது தசைகள்ல ஏதாவது கோளாறுகள் இருக்கும். முக்கியமா ராகு தசை குரு தசை நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பா பாதிப்பை தான் கொடுத்துருக்கும். அவங்க உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு யோசிங்க. மற்றவர்களுக்கு இந்த ஒரு வருஷமா நல்லா தான் இருக்கு, நீங்களே சில குரோத் எல்லாம் பார்ப்பீங்க. சில பேருக்கு என்ன ஆகும்னா அந்த குரோத் தெரியாம இருக்கு, அவ்வளவுதான் விஷயம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் மிகப்பெரிய தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பணம் கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் கொட்ட போகுது, கிடைக்காது நினைச்ச இடத்துல நீங்க போய் கேட்டீங்கன்னா பணம் வரும். முக்கியமா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா லாபஸ்தானத்தில் bhudhan rahu, தனஸ்தானத்தில் guru, தனாதிபதி புத பகவான் பதினோராம் இடத்துல. இதுக்கு மேல என்னங்க வேணும்? இந்த எழுபத்தி நாள் எழுபத்தி ஏழு நாள் வந்து அடிப்பொலி தான். உங்க பண வரவுகளுக்கு அதிக முயற்சிகள் பண்ணுங்க. இல்லை சார் பணமே வரமாட்டேங்குது சார் அப்படின்னா உங்களுடைய முயற்சி கம்மியா இருக்கு, இல்லை உங்க ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலைகள் சரியில்லாதனால கூட சில பாதிப்புகள் வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தொழிலில் மென்மேலும் வருவதற்கு வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய காலம், அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே மாதிரி வேலைலாம் ஈஸியாக கிடைச்சிடும், கவலையப்படாதீங்க. வேலையே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த எழுபத்தி ஏழு நாள், அதாவது ஏப்ரல் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக சாரி பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலேருந்து ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து ரிஷபராசியாக இருக்கீங்க அப்படின்னா மாறிக்கங்க. அது ரிஷபராசியாக இருக்கீங்க, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு சார், ஐம்பது வயசு ஆயிடுச்சு சார், ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு, இங்கெல்லாம் போய் எப்போ சார் வேலை மாறுறது நான், இதுக்கப்புறம் வேலை மாறினா யார் சார் எனக்கு வேலை கொடுப்பா? அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த நிலைமையை மாற்றிக்கங்க. வேலையில் பிரச்சனை லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமா உங்களுக்கு எதுவும் டெவலப்மெண்ட்லாம் தயவுசெய்து மாறிடுங்க. அது எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாறிட்டீங்கன்னா மென்மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி நிறைய விவசாய பெருமக்களுக்கு வந்து இந்த ரிஷபராசி என்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள் ஏற்படும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். அதேமாதிரி விவசாயத்தில் நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால, அம்மானால அப்பானால கூட பிறந்தவங்களால உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு வச்சுங்க, உங்க அம்மா அப்பா கிட்ட கூட பிறந்தவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. இதுலேருந்து வெளில வர்றதுக்கு எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஐடியா கொடுங்க, என்னை எப்படியாவது நான் இதுலேருந்து வெளில வரணும் அப்படின்னு அவங்ககிட்ட பேசுனா கண்டிப்பாக அவங்க மூலயமா உங்களுக்கு ஒரு ஆதாயம் நடக்கும். அது நீங்கள் ரொம்ப நாள் சண்டை போட்டிருக்கலாம், செஞ்சிருக்கலாம், அதெல்லாம் தாண்டி சும்மா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி புதுசாக ஒரு ஸ்ட்ரேஞ்சரை எப்படி பார்த்து பேசுவீங்களோ அது மாதிரி பேசுங்க. கண்டிப்பாக அவங்களால மிகப்பெரிய உதவிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. ஆண்களாக இருக்கீங்கன்னா மனைவி மூலயமா, பெண்களாக இருக்கீங்கன்னா கணவர் மூலயமா, பெண்களாக இருக்கீங்கன்னா மாமனார் வீட்டு மூலியமா, ஆண்களாக இருக்கீங்கன்னா மாமனார் வீட்டு மூலியமா, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதுமாதிரி குடும்பத்தில் நிறைய மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள், சூழ்நிலைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் உங்களை மென்மேலும் உயர்த்தும். அதே மாதிரி நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இப்போ அடுத்த எழுபத்தி நாள் என்ன பண்ணுங்கன்னா சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் கலந்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சில ஃபங்க்ஷன்ஸு, வெளியில் இருக்கக்கூடிய சில ஃபங்க்ஷன்ஸு, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா வேறு ஏதாவது வெளியில் போய் வேறு ஏதாவது மீட்டிங் போகிறது செய்யறது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதான் அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஐடியாஸ், அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடச்சி மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுமாதிரி திருமணம் ஆகாத ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் சூப்பரான காலகட்டம். இந்த எழுபத்தி ஏழு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிச்சயம் நடந்தே தீரணும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. என்னன்னா இந்த ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு என்னன்னா அம்மா பார்த்து சொல்லணும், அப்பா பார்த்து சொல்லணும், கூட பிறந்தவங்களாம் ஓகே சொல்லணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் சில டிசிஷன் நீங்க எடுங்க. அம்மா அப்பா பார்க்கறதுனால கூட சில நேரங்களில் லேட் ஆகலாம். அதனால அம்மா அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிட்டு இதை ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டம். பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அது உங்க ஃபேமிலியோட போய் பேசுங்க. மாதிரி ஏதோ ஒரு சண்டை பிரச்சனை, ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தர் சண்டை போட்டாங்க, சேர்ந்து இருங்க அப்படின்னு சொல்லி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட, அது பையனா இருக்கலாம் பொண்ணா இருக்கலாம், நீங்க அவங்க வீட்டில் போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல போய் வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு சென்று படிப்பதற்கு, வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் சூப்பராக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க. வெளிநாட்டிலே இருக்கீங்க, எனக்கு எதுவுமே நடக்கல சார், நான் இப்போ ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாமல் இருக்கேன், மூணு மாசம் வேலை இல்லாமல் இருக்கேன்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க அங்கே. அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அது முக்கியமா ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னன்னா, இப்ப யாராவது ஒரு வீட்டுல ஒருத்தர் வேலை இல்லாம இருக்கீங்க, அந்த நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. அது உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்களை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
அதனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னா ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். இல்லை சார் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வாட்டி திருப்புலானி அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரம் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, பெருமாள் கோயில், அங்கே போய் ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ இந்த எழுபத்தி ஏழு நாளில் குழந்தை வரம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதேமாதிரி இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள், மூன்றாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்வது மிக மிக சிறப்பு. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தன லாபத்தையும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையும் வேலை வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான பொருளாதார உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் guru bhudhan ராகுவோடைய சேர்க்கைக்கான பலன்கள். இது கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல guru பலம் பெற்று, bhudhan ஆட்சி உச்சம் பெற்று, மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதே போல rahu உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா மிக சிறந்த யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல சரியில்லாத நிலையில இருக்கும்போது சில பிரச்சனைகளும் கொடுக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா rahu திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பாவ கிரகங்களான சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் கொடுத்துருக்கு, சில நன்மைகளும் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தசா புத்தி மற்ற கிரக நிலைகள்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புல சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.